If you do not report in 2 hours, we will take legal action against you. For further information, press 9. சைபர் கிரைம் டிபார்ட்மெண்டின் முக்கிய அறிவிப்பு உள்ளது. உங்கள் தனிப்பட்ட நற்சான்றிதழ் தொடர்ந்து இருண்ட வலையில் பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் 2 மணி நேரத்திற்குள் புகாரளிக்கவில்லை என்றால், நாங்கள் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம். மேலும் தகவலுக்கு அழுத்தவும் 9. There is an important notice from Cyber Crime Department. Your personal credential has been used on dark web continuously. If you do not report in 2 hours, we will take legal action against you. For further information, press 9. சைபர் கிரைம் டிபார்ட்மெண்டின் முக்கிய அறிவிப்பு உள்ளது. உங்கள் தனிப்பட்ட நற்சான்றிதழ் தொடர்ந்து இருண்ட வலையில் பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் 2 மணி நேரத்திற்குள் புகாரளிக்கவில்லை என்றால், நாங்கள் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம். மேலும் தகவலுக்கு அழுத்தவும் 9.